இந்திய மீனவர் நல முன்னணி சங்கம் மற்றும் மீனவ மக்கள் சார்பாக சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சுமார் பத்துக்கும் மேற்பட்ட மீனவ மக்கள் மற்றும் இந்திய மீனவர் நல முன்னணி சங்கத்தின் தேசிய தலைவர் மா கி சங்கர் தலைமையில் சென்னை ஆட்சியாளரை நேரில் சந்தித்து மீனவர்களின் பல்வேறு கோரிக்கைகளை மனுவாக அளித்தனர். இந்த மனுவில் மீனவர்களை பழங்குடியினர் பட்டியலில் இணைக்க வேண்டும், மீனவர்கள் கூட்டுறவு சங்கத்தில் மாற்று சமூகத்தினரை நீக்கிய பிறகு மீனவர் கூட்டுறவு சங்கத்தின் தேர்தலை நடத்திட வேண்டும் என்றும், சென்னையில் உள்ள நல்ல தண்ணி ஓடை குப்பம் மீனவ கிராமம் அகற்றப்பட்டது, அதில் பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு அவர்கள் வாழ்ந்த இடத்திலேயே அவர்களுக்கு இடம் ஒதுக்கீடு செய்து வீட்டை கட்டுத்தரும்படியும், எண்ணூர் மீனவ கிராமத்தை சுற்றியுள்ள மீனவர்களின் வாழ்வாதாரம் சீர்கெட்ட நிலையில் உள்ள நிலையில் சிபிசிஎல் ஆயில் நிறுவனத்தின் எண்ணெய் கழிவினாலும் கொரமண்டல் கம்பெனியின் கேஸ் லீக்கேஜாலும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள மீனவர்களுக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் மனு வழங்கினர். இதில் இந்திய மீனவர் நல முன்னணி சங்கத்தின் தேசிய, மாநில, மாவட்ட நிர்வாகிகள், மீனவ மக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.